அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ சூரிச் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம். இங்கேருந்து பெலிங்சோனா போக போகிறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு சூரிச் ஹெச்பி. கிறிஸ்மஸுக்காக சூப்பராக செஞ்சிருக்கணும். நியூ இயர் கிறிஸ்மஸுக்காக தான் சூரிச் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு முதல்ல பசி வந்துட்டு ஏதாவது வாங்கிட்டு ரயிலில் சாப்பிட்டு போகலாமன்ட்டு பர்கர் கிங்கில் நிற்கிறோம். அங்கே ஃபுல் க்ரௌடாக இருக்குது. இது Zurich railway station under ground. இங்கே நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. திங்கள்லேருந்து ஞாயிறு வரைக்கும் கடைகள் எல்லாமே திறந்திருக்கும். இப்போ சாப்பாடு ஆர்டர் பண்ணுறேன். ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறார். ஃபுல்லாக க்ரௌடாக தான் இருக்குது. நிறைய நேரம் வெயிட் பண்ணி தான் சாப்பாடு கிடைச்சது. இப்போ வாங்கியாச்சு. ரயிலில் போயிட்டு சாப்பிடலாம். இப்போ டிக்கெட் அடிக்கிறோம். ஒரு ஆளுக்கு அறுபத்தி ஒரு ஃப்ராங்க். சூரிச் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பெலிங்சோனாக்கு போகிறதுக்கு. இப்போ ரெண்டு பேருக்கும் டிக்கெட் அடிக்கிறோம்.
டைம் உடம்புல டைம் வேறு.
இப்போ பாருங்க, ஒரு ஆளுக்கு அறுபத்தி ஒரு ஃப்ராங்க். இதில் ரெண்டு கொடுத்துட்டு
ரெண்டு கொடுங்க.
ரெண்டு டிக்கெட் எடுப்போம். நூற்றி இருபத்தி ரெண்டு ஃப்ராங்க். இப்போ காசை போடணும். மிஷினில் காசை போடுவோம். காட்டும் கொடுக்கலாம். நாங்கள் காசு தான் போட போகிறோம். இப்போ ஓகே, டிக்கெட் வருது. ரெண்டு டிக்கெட்டையும் எடுத்துட்டு ட்ரெயினுக்கு போவோம். இப்போ டிக்கெட் வந்துட்டு
ஆமா, கொஞ்சம் வெயிட் பண்ணட்டும்.
இதில் தான் எங்களுக்குரிய பெலிங்சோனா போகிற ட்ரெயின் வரும். டைம் இருக்குது, அதனால் வெயிட் பண்ணுவோம். பயங்கர குளிராக இருக்குது. இப்போ பெலிங்சோனா போகிற ட்ரெயின் வந்துட்டு இந்த ட்ரெயினில் வருவோம். போகும்போது சூரிச்சிலேருந்து பெலிங்சோனா போகும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகான இடங்கள் எல்லாம் இருக்குது.
அங்க இதுல போட்டிங்
அப்படியே பார்த்துட்டு போகலாம்.
குளிர் டைம்ன்றபடியாக கொஞ்சம் video எடுக்க கிளியர் இல்லாமல் இருக்கும் வழியை.
அந்த போட்ல போட்டுருக்காங்க வந்து
இப்போ ட்ரெயின் வலிக்கிட்டு இப்போ ஃபாஸ்ட்டாக போக வலிக்கிட்டு இப்போ போகும்போது போகிற இடங்களில் இடங்கள் பார்ப்போம். இப்போ பாருங்க, பெரிய ஆறு தாழ்வில் அது இவ்வளவு பனிமூட்டமாக இருக்குது பாருங்க. குளிருக்கு மரங்கள் ஒரு இலை மேலே எல்லாம் கொட்டிட்டு பார்க்க சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. நைட்டில் போனால் இதெல்லாம் பார்க்க முடியாது, பகலில் போனால் போகிற டைம் தெரியாமல் போயிடலாம். சூர்ஜிலேருந்து பெலிங்சோனா போக ரெண்டரை மணித்தியாலம். குட்டி குட்டி பாலம், பயங்கர உயரமான மலையால் பாலத்தில் தான் ட்ரெயின் போகுது போகுது. பார்க்க கீழே பார்க்க பயங்கரமாயும் இருக்குது, பயமாயும் இருக்குது. பாருங்க, மலை உச்சியில் எப்படி ஸ்னோ கட்டி மேலே ஆவிமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் நல்ல பெரிய பெரிய ஆறு ஓடும். அவ்வளோ ஸ்னோ கட்டி இருக்குது மேலே மலை உச்சியில். இந்த கீழே எல்லாம் நேரே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ பெலிங்சோனா வந்துட்டோம். இதுதான் பெலிங்சோனா ரயில்வே ஸ்டேஷன். பாருங்க, சூ சூரியத்தில் பயங்கர குளிராக இருந்துச்சு. இங்கே கொஞ்சம் குளிர் குறைவு, கொஞ்சம் சூரியன் நிற்கிது. மலை மலைகளில் மேலே சூரிய வெளிச்சம் படும்போது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இதான் முன்பக்கம் பெலிங்சோனா ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு முன்னுக்கு நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது எதிர்பக்கம். இப்போ நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இப்போ மச்சாள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
எவ்வளோ வடிவா இருக்கு நதி, சூப்பரா இருக்கு பாக்க.
அவங்களோட வீட்டுக்கு முன்பக்கம் பாருங்க, ஃபுல்லாக சுற்றி மலைகள் தான் அப்படியோ ஆவியாக இருக்குது, மேலே போகுது.
ம்.
உங்களுக்கு இப்படி வீடியோவில் தெரியலை, நேராக பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது.
பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம், ஆனால் பயங்கர குளிர், வழியை நிற்க முடியலை. வானமும் பில்டிங் எல்லாம் மலைகளும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது, முட்டிச்சு இருக்கிற மாதிரி பார்க்க. ஓகே, நன்றி.